அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, aadiamavasai 2025 முன்னோர் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், வீட்டில் இருந்தபடியே தர்ப்பணம் தருவது எப்படி, ஆண்கள் என்ன செய்ய வேண்டும், பெண்கள் என்ன செய்ய வேண்டும், குலதெய்வ வழிபாடு அன்று எப்படி செய்ய வேண்டும், கடன் தொல்லைகள் நீங்க குபேர வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், இது அனைத்தும் உங்களுக்காக இந்த ஆடியோவில் மிக விரிவாக மிக மிக எளிமையான முறையில் பதிவிட்டுள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆடி அமாவாசை என்று வருகின்றது. 24/7/2025 ஆடி 8 வியாழக்கிழமை ஆடி அமாவாசை தினமாக வருகின்றது. ஒரு அறிவிப்பு, பல ஆண்டுகளாக பல சகோதர சகோதரிகள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க வருகின்ற ஆடி அமாவாசை முதல் வாட்ஸ்அப் மூலமாக மகா காளி தெய்வ மந்திர உபாசனை வழங்கப்படுகின்றது. உங்கள் தலையெழுத்தை மாற்றும் அன்னை மகா காளி உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக ஒரு குழு அமைத்து 11 நாட்கள் வகுப்பாக நடைபெற உள்ளது. இந்த மகா காளி உபாசனை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மகா காளின்னு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரத்தையும் கட்டண விவரத்தையும் தருகின்றேன். வாய்ப்பு இருந்தால், பாக்கியம் இருந்தால் இந்த உபாசனை எடுத்துக்கொள்ளுங்கள். அமாவாசை என்றாலே இறந்த முன்னோர்களை வணங்க, அவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்ய உகந்த நாள். நமது இறந்த முன்னோர்களுடைய இறந்த திதியில உங்களால் ஏதோ ஒரு சூழ்நிலையால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய முடியலைனாலும் அமாவாசை திதியில் செய்யலாம் அப்படின்னு நமது வேதம் சொல்லுது. குறிப்பா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த 3 அமாவாசையும் மிக சக்தி வாய்ந்த தினங்கள். இந்த அமாவாசை நாளில் முன்னோர்கள் அவருடைய தாகத்தை தீர்க்க, அவர்களுடைய ஆத்மாக்கு திருப்தி ஏற்பட உங்கள் வீட்டை தேடி வருகின்றார்கள். தாங்கள் வாழ்ந்த வீட்டை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில், உங்களை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வருகின்றார்கள். எனவே நீங்கள் எத்துணை வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் சரி, இந்த புனிதமான அமாவாசை நாளில் அவங்களுக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நீங்கள் வழிபாடு செய்கிறது, முறைப்படி செய்ய வேண்டிய கடமையை செய்கிறது உங்கள் குடும்பத்துக்கு பல அற்புதமான நன்மைகளை சேர்க்கும். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், சரி சாமி, இந்த மாதிரி அமாவாசை நாளில் நான் செய்யலை அப்படின்னா எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, முன்னோர் சாபம் ஏற்பட வாய்ப்புண்டு, பித்ரு தோஷம் ஏற்பட வாய்ப்புண்டு, காரிய தடை ஏற்பட வாய்ப்புண்டு. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணம் தங்காது. ஒருவேளை பணம் உங்கள்கிட்ட கோடி கோடியாக இருந்தாலுமே நல்லபடியாக சாப்பிட முடியாத அளவுக்கு நோய்வாய்ப்பட்டு பல கஷ்டமான சூழல்கள் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. முன்னோர்களின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் நாம் எந்த காரணத்தை கொண்டும் ஆளாக கூடாது. சரிங்களா? சரி, அந்த வகையில் ஆடி அமாவாசை இந்த ஆண்டு 24/7/2025 ஆடி 8 வியாழக்கிழமை வருகின்றது.
அன்று வாய்ப்பு இருக்கிறவங்க பவானி கூடுதுறை, முறப்பநாடு, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, திருப்புல்லானி அல்லது காசி இந்த மாதிரி புனித தலங்களுக்கு போய் அங்கே முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை முறைப்படி செய்யுங்க. திலஹோமம் செய்ய வாய்ப்பு இருக்கிறவங்க திலஹோமம் முறைப்படி செய்யுங்க. அப்படி போக முடியாதவங்க உங்கள் வீட்டிலேயே எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தருவது ஆண்கள் தர வேண்டும். பெண்கள் என்ன செய்யணுங்கிறத நான் அடுத்தது சொல்கிறேன். ஆண்கள் தர்ப்பணம் தர வேண்டும். உங்கள் அப்பாக்காக, அம்மாக்காக, உங்கள் தாத்தா பாட்டிக்காக, உங்கள் வீட்டில் இறந்தவங்க யாருக்காகவும் ஆண்கள் தர்ப்பணம் தரலாம். எந்த நேரத்தில் கொடுக்கணும் அப்படின்னா, அன்று அதிகாலை 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே தர்ப்பணம் தரலாம். அல்லது காலை 7:30லேருந்து 8:45க்குள் தர்ப்பணம் தரலாம். அல்லது காலை 10:30லேருந்து 11:30க்குள் தர்ப்பணம் தரலாம். எவ்வாறு தர்ப்பணம் தர வேண்டும்? தர்ப்பணம் தரணும்னு நினைக்கிற ஆண் எழுந்து குளித்துவிட்டு நெற்றியில் திலகமிட்டு முதலில் பூஜை அறையில் தெய்வத்திற்கு தீபமேற்றி தெய்வத்தை வணங்கிவிட்டு ஒரு சிறிய பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்படியே வெளியே வாங்க. உங்கள் வீட்டிலேருந்து வெளியே அல்லது மொட்டை மாடியில் எங்கேனாலும் செய்யலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து, வாயகண்ட பாத்திரமாக இருக்கணும், எடுத்து வெளியே வச்சிருங்க. ஒரு சின்ன சொம்பில் சுத்தமான தண்ணீர், அதில் உப்பு கொஞ்சம் சேர்த்தியே போடுங்க. உப்பும் வாசனை பூக்களும் போட்டு வச்சிருங்க. போட்டு வச்சுட்டு ஒரு தர்பை புல்லை எடுத்து அதை பவித்திரமாக கட்டிக்கொள்ளுங்கள். வலது கை மோதிர விரல்ல பவித்திரமாக கட்டி தயார் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக கருப்பு எள் கொஞ்சம் எடுத்து உங்கள் வலது கையில் வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் தெற்கு திசை நோக்கி பார்த்தாற் போல் செய்யலாம், அல்லது கிழக்கு வடக்கு திசை நோக்கி கூட பார்த்தாற் போல செய்யலாம். சரிங்களா? எல்லாம் ரெடி பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இடது கையில் அந்த சொம்பை எடுத்துக்கோங்க. எடுத்து உங்களது வலது கையில் எள் வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த வலது கையில் ஆள்காட்டி விரல் பெருவிரல் இரண்டை தவிர மற்ற விரலை மடக்கி வைத்துக்கொண்டு, ஆள்காட்டி விரல் நேராக இருக்கணும், பெருவிரல் அந்த பாத்திரத்தை பார்த்தாப்புல சாய்ச்சி கீழ்பார்த்த மாதிரி இருக்கணும். அப்படி பார்த்தாற்போல் வைத்து இடது கையால் அந்த தண்ணீர், உப்பு கலந்த தண்ணீரை அந்த வலது கையில் ஊற்றும் பொழுது அந்த வலது கையில் இருக்கக்கூடிய எள் ஆள்காட்டி விரல் பெருவிரலுக்கு இடையே அந்த பாத்திரத்தில் தண்ணீருடன் சேர்ந்து விழ வேண்டும். அவ்வாறு தண்ணீர் ஊற்றும் பொழுது மனசுக்குள்ள பிரார்த்தனை பண்ணிக்கணும். எனது முன்னோர்களுக்காக இந்த எள்ளும் தண்ணீரும் இறைக்கின்றேன், முன்னோர்கள் தாகத்தை தீர்த்து முன்னோர்கள் திருப்தி அடைய வேண்டும், எங்கள் குடும்பத்தை காத்துரட வேண்டும் அப்படின்னு மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு 3 முறை தண்ணீர் விட்டு முழு எள்ளும் கீழே அந்த பாத்திரத்தில் வேற மாதிரி பண்ணிக்கோங்க. அதன் பிறகு எழுந்து நீங்கள் வானத்தை பார்த்து இரு கரங்களையும் கூப்பி உங்கள் முன்னோர்களை நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த பவித்திரத்தை கழட்டி அந்த தண்ணீரில் போட்டு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஊற்றி விட்டு விட வேண்டும். இது ஆண்கள் செய்யணும். அவ்வாறு செஞ்சுட்டு மீண்டும் வீட்டு பூஜை அறைக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு, முன்னோர்கள் படத்துக்கு முன்பாக தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு முறைப்படி தர்ப்பணம் வீட்டிலேயே தாங்க.
அப்படி தர்ப்பணம் தரக்கூடிய ஆண் விரதம் இருந்து தான் இதை செய்யணும். நீங்கள் தர்ப்பணம் பண்ணிட்டு முன்னோர்களுக்கு படையலிட்டு அதன் பிறகு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு முன்னோர்கள் படையலை நீங்கள் பிரசாதமாக எடுத்து உங்கள் விரதத்தை முடித்து கொள்ளுங்கள். சரி சுவாமி, பெண்கள் என்ன செய்யணும்? எங்கள் வீட்டில் ஆண்கள் இதை செய்ய மாட்டாங்க, பெண்கள் நாங்கள் என்ன செய்யணுங்கிற கேள்வி உங்களில் ஒரு சிலருக்கு வரலாம். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு உங்கள் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு தீபமேற்றி இறைவனை வழிபாடு செய்துவிட்டு ஏதேனும் நெய்வேத்தியம் வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு முன்னோர்களுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்து நெய்வேத்தியமும் ஒரு டம்ளர் தண்ணீரும் காலையிலேயே வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் சிறிதளவு உணவு எடுத்துட்டு முன்னோர்களுக்கு சமைத்து படையலிட்டு வழிபாடு பண்ண வேண்டும். வெறும் வயிற்றோட நீங்கள் சமைக்க வேண்டாம். சமைத்து படையலிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சாலே முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையும். அன்று அமாவாசை படையல் இடுவதற்கு நல்ல நேரம் காலை 7:30 8:30க்குள் படையலிடலாம். அல்லது காலை 10:30 11:30க்குள் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை நிறக்க செய்து வளையலில் வைத்து முன்னோர்களை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த உணவுல கொஞ்சம் எடுத்து காகத்துக்கு வச்சுட்டு அதன் பிறகு அந்த பிரசாதத்தை நீங்கள் வீட்டில் இருக்க எல்லாரும் எடுத்து சாப்பிடலாம். எந்த தவறும் கிடையாது. இவ்வாறு பெண்கள் முன்னோர்களின் அருளை பெற இதை செய்யலாம். இந்த இடத்தில் ஒரு அறிவிப்பு தருகின்றேன். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு ஆடி அமாவாசையின் போதும் இறந்தவர்கள் ஆத்மா சாந்தி அடைய குருமுகமாக அவர்களுக்கு பித்ரு பிண்ட தர்ப்பண சடங்குகளையும் பித்ரு ஹோமத்தையும் செய்வது வழக்கம். அதோடு ஆத்ம சாந்தி பூஜையும் செய்வது வழக்கம் அதர்வண வேத முறைப்படி மயானக்கரையில். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான ஆத்மசாந்தி பூஜைக்கும் பித்ரு பிண்ட தர்ப்பண ஹோமத்திற்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது. உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள், சககாலத்தில் உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து விபத்து, நோய், தற்கொலை, கொலை போன்ற காரணங்களால் உயிரிழந்த ஆத்மாக்கள் என அனைத்தையும் ஆத்ம சாந்தி செய்து விண்ணுலகிற்கு அனுப்ப நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விவரங்களை கேளுங்கள். ஆடி அமாவாசை பதிவுகள் பற்றிய முழு விளக்கங்கள் வழங்கப்படும். இந்த ஹோமம்லாம் செய்து முடித்து உங்களுக்கு ஒரு சங்கு பிரசாதம் கொடுப்போம். அந்த சங்கு பிரசாதத்தை 3 நாள் உங்கள் வீட்டில் வச்சிருந்து அதன் பிறகு அதை எடுத்து அப்புறப்படுத்தணும். அதனுடைய வழிமுறையும் சொல்லித் தருவோம். இதனால் உங்கள் குடும்பத்துக்கு முன்னோர் சாபங்கள் நீங்கும், முன்னோர்களின் அருள் கிடைக்கும், இறந்த ஆத்மா சாந்தி அடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அன்று குபேர தீபம் வீட்டில் ஏற்றுவது எப்படி? ஏனென்றால் வியாழக்கிழமை வரக்கூடிய ஆடி அமாவாசை, நான் சொல்ற நேரத்தில் குபேர தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா பல அற்புதமான பணவரவுகள் ஏற்படும். எந்த நேரம்? அன்று மாலை 5:14 6:14 வரை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வடக்கு திசை நோக்கி ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தில் எங்களது அற்புதமான மந்திர சக்தி வாய்ந்த எண்ணெயான ஆனந்த ஒளி விளக்கெண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள். 1 மணி நேரம் அந்த தீபம் எரிந்தால் குபேர பகவானின் அருள் கிடைக்கும். அடுத்ததாக குலதெய்வ வழிபாடு. ஆடி அமாவாசை அன்னைக்கு உங்கள் குலதெய்வத்தினுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க, ஏன்னா ஆடி அமாவாசை நாளில் குலதெய்வத்தோட சக்தி அபரிவிதமாக இருக்கும். அந்த சக்தியை பெறுவதற்கு ஆலயத்துக்கு போய் தரிசனம் பார்க்கலாம், அது ஒரு வழி. இன்னொரு வழி என்ன அப்படின்னா, அன்று உங்கள் வீட்டில் மாலை 6 மணிக்கு மேலே இரவு 9 மணிக்குள்ள உங்கள் வீட்டு பூஜை அறையில் 5 விளக்குகள் அனைத்தும் வடக்கு திசை நோக்கி எரியணும். 5 விளக்குகள், அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த 5 விளக்குலையுமே நமது ஆனந்த ஒளி விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். இந்த தருணத்தில் ஒரு தகவலை கொடுத்துட்றேன். ஆனந்த ஒளி விளக்கேற்றும் தீப எண்ணெய் என்பது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம். இது அத்தனையுமே 90 மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி சில பல மாற்றங்கள் செய்து மீண்டும் அறிமுகப்படுத்தியுள்ளேன். இந்த எண்ணெயை கொண்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த எண்ணெய் வாங்கும் அத்துணை பேருக்கும் அன்னை வராகி தேவிக்கு அர்ச்சனை செய்த குங்கும பிரசாதம் வழங்கப்படும். இந்த எண்ணெய் தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆனந்த ஒளி தீப எண்ணெய் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய கட்டண விவரங்களை தருகின்றேன். இவ்வாறு 5 விளக்குகள் ஏற்றி ஏதேனும் இனிப்புகளை நைவேத்தியமாக வைத்து அந்த விளக்குகளை பார்த்தாற் போல ஓம் குலதெய்வமே வசி வசி, ஓம் குலதெய்வமே வசி வசி, ஓம் குலதெய்வமே வசி வசின்னு 108 முறை சொல்லி உங்கள் குலதெய்வத்தை வீட்டுக்கு கூப்பிடுங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு உங்கள் குலதெய்வம் வீடு தேடி ஓடி வரும். 1 மணி நேரம் அந்த தீபம் எரியட்டும். அதன் பிறகு குளிர வச்சுட்டு அந்த பிரசாதத்தை எடுத்து வீட்டில் இருக்க அத்தனை பேரும் பகிர்ந்து கொள்ளலாம். அன்பு சொந்தங்களே, ஆடி அமாவாசை 2025 என்னெல்லாம் வீட்டில் செய்யணும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, அல்லது கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நிச்சயமாக நான் ஓய்வாக இருக்கும்போது பதில் தரேன். ஒரு முக்கியமான தகவலையும் சொல்லிடுறேன். ஆடி அமாவாசை முன்னோர்கள் அருள், குலதெய்வத்தின் அருள், குபேரனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னா இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் பண்ணணும். அன்னதானம் செய்யணும். குறைஞ்சது ஒரு 11 பேருக்காவது அன்னைக்கு அன்னதானம் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் உங்கள் முன்னோர்கள் அருள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நான் மேலே சொன்ன எதையுமே உங்களால் செய்ய முடியலன்னா கூட அன்னதானம் மட்டும் செஞ்சீங்கன்னா கூட போதும், கண்டிப்பாக முன்னோர்கள் அருளும் குலதெய்வத்தின் அருளும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. எங்களது அன்னசேவா குழு ஆடி அமாவாசை என்று 5000 பேருக்கு மேல் உணவு தானம் செய்வதற்குண்டான முன்னேற்பாடுகளை செஞ்சிட்ருக்கோம். இந்த உணவு தானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக, உங்கள் முன்னோர்களின் சார்பாக உங்களால் முடிந்த பங்களிப்பை தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வருடம் ஆடி அமாவாசை அன்னதானத்திற்கு உதவி செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் பச்சரிசி பிரசாதம் வழங்கப்படும். அதை என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு அதை அனுப்பிட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சொல்லி கொடுக்குறோம். ஆடி அமாவாசை அன்னதானத்திற்கு உதவ டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number இருக்குது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது Google Pay, PhonePe number தந்துள்ளேன். உதவி செய்து முன்னோர்களின் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.